Thiripurantheeswarar Palayamkottai YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இப்போ ஆலய தரிசனத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற பாளையங்கோட்டை மார்க்கெட் பகுதியை சார்ந்த சொக்கலிங்க சாமி தெருவில் இருக்கிற மிகு ஸ்ரீ சொக்கலிங்க சுவாமி மீனாட்சி அம்பாள் திருக்கோயிலில் தாங்க நம்ம இருக்கிறோம்.
இத்திருக்கோயிலில் சுவாமியின் பெயர் அருள்மிகு ஸ்ரீ சொக்கலிங்க சுவாமி, அம்பாள் பெயர் மீனாட்சி அம்பாள், தீர்த்தம் தாமிரபரணி, ஊர் பாளையங்கோட்டை வடபகுதி, திருநெல்வேலி மாவட்டம்.
100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவாலயமா இந்த ஆலயம் கருதப்படுது. கோயில் வந்து வடக்கு தெருவில் இருக்கிற நிறைய பேருக்கே தெரியாம இருந்த கோயில் இப்போ முன்னெடுப்பா அந்த கோயிலை வந்து எல்லாம் வந்து பூஜைகள்லாம் நடத்திட்டு இருக்காங்க. கோயிலில் வந்து மாதந்தோறும் திரோஷம், மாத சிவராத்திரி, மீனாட்சி அம்பாளுக்கு வந்து திருவிளக்கு பூஜை, பௌர்ணமி பூஜை, அது மட்டும் இல்லாம வந்து ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கிற மீனாட்சி அம்பாவோட திருக்கல்யாணம் உற்சவமானது வந்து சித்திரை மாதம் வந்து மதுரையில் எப்படி நடக்கும் அதே மாதிரி ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இங்க ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்பாளுக்கு வந்து சிறப்பான வளகாப்பு உற்சவமானது ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆடிப்பூரம் வளகாப்பைக்கு வந்து என்ன சிறப்புன்னா வந்து அம்பாளுக்கு வந்து வளையல் மாலை வாங்கி கொடுத்து சாத்திட்டு அந்த வளையலை வந்து பெண்கள் அழிஞ்சாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்குதுன்றது வந்து கண் கூட நம்ம பார்த்துட்டு இருக்க ஒரு நடந்த உண்மையாக நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து சொக்கலிங்க சாமியை வேண்டிட்டு வந்து போனாங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து திருமண பாக்கியம், குழந்தை பேர் இப்படி நிறையா வந்து சாமி வந்து கொடுத்துட்டு இருக்காரு. இங்கே வந்து ஐப்பசி பௌர்ணமிக்கு வந்து அன்னாபிஷேகம் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை வந்து மாலை 6:30 மணி அளவில் வந்து மகா மிருத்யுஞ்சய மந்திர ஜப வேள்வியானது நடந்துட்டு இருக்கு. எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் அடியார்களோட சிறப்பு உதவியால வந்து இந்த பூஜையானது ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. திரையம்பக மந்திரத்துக்கு என்ன வலிமைன்றது எல்லாருக்குமே தெரியும். ஓம் திரையம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷியம் அமிர்தாத். இந்த மந்திரம் வந்து எதுக்குன்னா சிவபெருமானோட ஸ்ரீ ருத்ரத்துல நடுவில் வர்ற மந்திரமா அந்த மந்திரம் கருதப்படுது. அந்த மந்திரத்தை வந்து அடியார்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை வந்து இந்த திரையம்பக மந்திர பூஜையில வந்து சொல்லிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா ஒரு மணி நேரம் அந்த மந்திர ஜபமானது நடக்கு. அது தொடர்ந்து சிறப்பு அலங்கார தீபாராதனை நடக்கு. இது மாதிரி இல்லாம நிறைய விசேஷங்கள் கோயிலில் நடந்துட்டு இருக்கு. வாங்க நம்ம இந்த கோயிலில் போய் சொக்கலிங்க சாமியும் மீனாட்சி அம்மாளையும் தரிசனம் பண்ணலாம்.
கோயிலோட நிர்வாகிட்ட வந்து நம்ம வந்து கோயிலை பற்றி வரலாறு மற்றும் இங்கே நடக்கிற திருவிழாக்களை பற்றிலாம் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சிவா, உங்கள் பேர்?
வணக்கம், என் பேர் முத்துசாமி.
நம்ம கோயிலில் வந்து என்ன விசேஷங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு, நம்ம கோயில் எவ்வளோ பழமை வாய்ந்த கோயில் அப்படின்றத வந்து நீங்கள் சொல்லுங்கள்.
1872 கும்பாபிஷேகம் ஆச்சு. இது எங்கள் அப்பாவனுடைய பூட்டனார் கோயில், ராச நயினார் பிள்ளை அவர்களால் கட்டப்பட்டது. 800 ஆண்டுக்கு பழமையான கோயில். பாளையங்கோட்டையில் வடக்கு படையில் சொக்கலிங்க சாமி கோயில் தெரு, சொக்கலிங்க சாமி சமேத மீனாட்சி அம்பாள் இருக்காங்க. 5வது தலைமுறையாக பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் மீண்டும் அந்த கோயில் இருக்கிறது யாருக்குமே வெளியே தெரியாது. அந்த கோயில் வந்து வெளியே தெரியட்டும்னு சொல்லி இப்போ ரொம்ப பிரபலியமாக மாதம் 3வது திங்கக்கிழமை திருவாசகம், கடைசி திங்கக்கிழமை திருவிளக்கு பூஜை, அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷ பூஜை, சிம்ம மந்திரமும் பஞ்சாட்சரம் சொல்கிற மந்திரமும் நல்லா இப்போ சமீப காலமாக நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி மாதந்தோறும் வந்து ஒவ்வொரு விழாக்கள் வந்து சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. நம்ம மீனாட்சி அம்பாள் சமேத சொக்கலிங்க சாமி திருக்கோயிலில் வந்து நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வர்ற மாசி மாதத்தில் வர்ற மகா சிவராத்திரி விழா வந்து ரொம்ப சிறப்பாக பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியும் நம்ம சிவாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வருஷம் சிவராத்திரி வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணுதோம். பாட்டு கச்சேரி, பரதநாட்டியம், பஞ்சாட்சர மந்திரம் சொல்கிற ஆளுகளுக்கு பரிசு பொருட்கள்லாம் வழங்கி ரொம்ப கிராண்டாக பண்ணணும்னு சொல்லி நினச்சிருக்கோம்.
அதாவது பஞ்சாட்சர மந்திரம் எழுதுகிற அடியார்களுக்கு வந்து சிறப்பு பரிசாக வந்து கோல்டு காயின், அது மட்டும் இல்லாமல் வெள்ளி விளக்கு, குத்து விளக்கு, இப்படி வந்து நிறைய பரிசுகள்லாம் கொடுக்க போகிறாங்க. இது வந்து ஓம் நமச்சிவாய மந்திரம் எழுதுற வந்து பரிசுக்காக மட்டும் எழுதாமல் சாமியை வந்து முழு மனசோட நினச்சி நம்ம வேண்டுதல்கள்லாம் நிறைவேறணும். அதோட சேர்த்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த கோயில் பழமையான கோயிலாக இருக்கிற அந்த கோயிலில் வந்து சீக்கிரமே வந்து கும்பாபிஷேகமானது சிறப்பாக நடக்கணும். அதுக்கான திருப்பணிகள்லாம் வந்து சீக்கிரமாகவே ஆரம்பிக்கிறதுக்கு சொக்கநாதரும் மீனாட்சி அம்பாளும் கருணை செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம இன்னொரு அடியார்கிட்ட வந்து நம்ம கோயிலில் நடக்கிற மாதாந்திர பூஜையை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நினைக்க நினைக்க இனிக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சு புட்டா உள்ள குளிருது சிவபெருமானே. அண்ணாமலை ஆண்டவனே சிவபெருமானே, உன்னை அண்டி நோக்கு அருள வேணு சிவபெருமானே. கைலாசநாதனையா சிவபெருமானே, எங்க கஷ்டங்களை நீக்க வேணு சிவபெருமானே. பொடி பண்ண தேவையில்லை சிவபெருமானே, எங்க கூட இருந்தா போதுமையா சிவபெருமானே. நினைக்க நினைக்க இனிக்குதையா சிவபெருமானே, உன்னை நினைச்சு புட்டா உள்ள குளிருது சிவபெருமானே.
ஒரு அடியார்கிட்ட வந்து நம்ம பேசலாம். அவங்க வந்து இந்த மாதாந்திர பூஜைகள்லாம் வந்து கலந்துட்டு இருக்காங்க. அவங்க பேர், அவங்க என்னெல்லாம் பூஜையில் கலந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் அற்புதம் நடந்திருக்குன்றதை வந்து நம்ம இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சிவா, உங்கள் பேர்?
வணக்கம் சிவா. மகேஸ்வரி. நான் இங்கே கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக வந்துகிட்டு இருக்கேன். இந்த கோயில் வந்து 800 வருஷம் பழமையானது பார்த்துக்கோங்க. இங்கே பௌர்ணமி பூஜை, அமாவாசை பூஜை, பிரதோஷம், வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை மிருத்யுஞ்சய மந்திரம் நடக்கு பார்த்துக்கோங்க. இது போக சிவராத்திரி வந்து கிட்டத்தட்ட இப்போ 3 வருஷமாக செஞ்சிட்டு இருக்கோம். இந்த வருஷம் நல்ல கிராண்டாக செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கோம் பார்த்துக்கோங்க. எல்லாரோட ஒத்துழைப்போட இது நடக்கு. அதனால எல்லா மக்களையும் சேர்ந்து கலந்துக்க சொல்லணுங்கிறது எங்களோட ஆசை. எல்லாருக்கும் தெரியும்படி சேனல் மூலமாக தெரியப்படுத்த வைக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
வணக்கம் சிவா, என் பேர் இசக்கி கிருஷ்ணவேணி. இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட 5 வருஷமாக நான் இவருடைய அற்புதங்கள் நிறைய உணர்ந்திருக்கேன். நாங்களே வந்து கஷ்டப்பட்டு தான் அதை வந்தோம். இவருக்கு இப்போ செய்கிற பணிவிடையால அவர் எந்த அளவுக்கு தெரியுதோ அதை விட என்னை 10% தெரிய வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து கல்யாண ஸ்தலத்துக்குள்ளவர். யாருக்கெல்லாம் கல்யாணம் முடியல அவங்க வந்து இவரை நினைச்சு மனசார வேண்டால் போல எல்லாருக்கும் கல்யாணம் முடியும். அது மட்டும் மீனாட்சி அம்மா வந்து குழந்தை வரம் கொடுக்குறோம். அது என் குடும்பத்திலேயே நடந்திருக்கு. எங்கள் அக்கா பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து ஒன்றுக்கு டபுள் சந்தோஷத்தை மீனாட்சி அம்மன் கொடுத்துருக்காங்க. ரெட்டை குழந்தை ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அதனால குழந்தை வரம் கேட்கறவங்க குழந்தை வரம் கொடுப்பா, இவர் வந்து கல்யாண வரம் கேட்கறவங்க கல்யாண வரம் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயில வந்து யார் என்ன நினைச்சிட்டு வராங்களோ அவங்களோட எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றிருக்காங்க. இது போக அதெல்லாம் அந்த கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு கூட நினைக்கிறாங்களோ, இத்தனை எதிர்ப்பு இருந்தாலும் அவங்களையும் உள்ள இழுக்கிறதுக்கு உதாரணம் இவங்களே இருக்காங்க. அவங்க கூட பையனை கூட மொத வந்து வரக்கூடாதுன்னு சொன்னதுக்கு இன்னைக்கு அவங்க குடும்பமாவே இறங்கி செய்யறாங்க. முழு பணியை வந்து செய்யறதே அவங்க பையன்தான். அதுக்கு நிறைய உதாரணம் சொல்லுவாங்க. ஏன்னா எல்லார் வீட்லயும் இடைஞ்சல் கொடுப்பாங்க. எப்படின்னா, அதாவது நாங்க ஏதாவது செய்ய வந்தோம்னா எங்க வீட்டுல உள்ள மெம்பர் அப்படி இது பண்றது, அவங்க தூண்டுதல் மூலியமா தான் யாரும் இந்த கோயிலுக்கு வரக்கூடாது அப்படின்னு பண்றாங்க. அப்படி கூட சொன்ன அடியார் தான் அவங்க. ஆனா இன்னைக்கு அவங்களே முழு வீச்சா இறங்கி செய்யறாங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு சொக்கநாதர் அற்புதம் பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய பண்ணுவாரு.
அதாவது நம்ம கோயிலில் வந்து நிறைய பூஜைகள் வந்து தடைப்பட்டு அதுக்கப்புறம் திருப்பி நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே விசேஷமா யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களோ அவங்களே வந்து திருப்பி சொக்கநாதருக்கு வந்து பணிவிடை செய்யற அளவுக்கு சாமி வந்து எல்லாரையும் மாத்திட்டு இருக்காரு அப்படின்றது தான் இந்த கோயிலில் நடக்கிற ரொம்ப அற்புதமான நிகழ்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் சிவராத்திரியை வந்து மார்ச் 8ஆம் தேதி அன்னைக்கு ரொம்ப வெகு விமர்சையாக நடத்த போறாங்க. அன்றைய தினம் மாலை வந்து 6 மணிக்கு யாகசாலை பூஜை ஆரம்பிச்சு அதுல இருந்து 9 மணி அளவில் முதல் கால யாகசாலை பூஜை நடக்குது. அதை தொடர்ந்து இரண்டாம் கால பூஜையானது 11 மணிக்கும், மூன்றாம் கால பூஜை வந்து 2 மணிக்கு, அதுக்கப்புறம் நான்காம் கால பூஜை வந்து அதிகாலை 4 மணிக்கு நடக்குது. ஒவ்வொரு காலத்துலேயும் சாமிக்கு ரொம்ப சிறப்பாக வந்து ஒவ்வொரு மலர்களால் அலங்காரம் பண்ண போறாங்க. முதல் கால பூஜைக்கு வந்து சிவப்பு சாத்தி அலங்காரம் பண்ண போறாங்க. அதுக்கடுத்து இரண்டாம் கால பூஜைக்கு பச்சை சாத்தி, அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் காலம் வந்து மஞ்சள் நிற மலர்களால் சிவபெருமானுக்கு அலங்காரம் நடக்க போகுது. அதை தொடர்ந்து நான்காம் கால பூஜை அன்னைக்கு வெள்ளை சாத்தி வந்து சிறப்பு அலங்கார தீபாராதனை, அதே நேரத்தில் பஞ்சாட்ச மந்திரம் எழுதுற அதே நிகழ்ச்சியும் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து 108 சங்காபிஷேகமானதும் ரொம்ப சிறப்பாக செய்ய போகிறாங்க. எல்லாமே வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து வரப்போகுது. அதையுமே நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கணுன்றதுக்காக தான் அந்த கோயிலை வந்து நம்ம எடுக்க வந்திருக்கோம். மெயினாக நம்ம Thiripurantheeswarar palayamkottai யூடியூப் சேனலில் வந்து என்ன காரணம்னா, இந்த மாதிரி தெரியாத கோயில்கள் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த மெயினாக வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக சிவராத்திரி தினம் ஃபுல்லாக வந்து பிரசாதம் வழங்குறதுக்கும் அடியார்களோட பெரும் உதவியாலையும் நன்கொடையாலையும் திருப்பணியாலையும் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நிறைய சிவா வந்து முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. நம்ம இன்னொரு அடியார்ட்டையும் நம்ம கோயிலை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
தருணம் இதுவே தயை புரிவாயம்மா, தேவி தயை புரிவாயம்மா. உன்னருள் என்றும் நிலை பெற வேண்டும், நீ வருவாயம்மா. ஏன் என்று கேட்டு எங்கள் பசி தீர்ப்பாய் என் அன்னை நீ அம்மா.
நின்முகம் கண்டேன் என் முகம் மலராய் மலர்ந்தது ஏனம்மா, தேவி மலர்ந்தது ஏனம்மா.
அவங்க வந்து அவங்களுக்கு என்னெல்லாம் வாழ்க்கையில் அற்புதம் நடந்திருக்கு அதை பற்றி நம்ம கேட்கலாம். வணக்கம் சிவா, உங்கள் பேர்?
செல்வி என் பேர். என் மகன் அந்த கோயிலுக்கு வரக்கூடாது, நான் தான் சண்டை போட்டேன். ஆனால் அவனே இப்போ பணி எல்லாம் செய்தான். அந்த பிறகு எனக்கு எல்லாம் நல்லது நடந்திருக்கு. எனக்கு மருமகளுக்கு இப்போ கன்சீவ் ஆகியிருக்கா, இன்னொரு மருமக. எங்கள் கோயிலில் வந்து திருவாசகம், பிரதோஷம் எல்லா பூஜையிலையும் நாங்கள் கலந்துக்கிடுவோம் குடும்பத்தோடு.
அவங்க எப்படி கலந்துக்கிடக்கூடாதுன்னு சொல்லி சொன்ன அதே ஒருத்தங்க இப்போ வந்து பூஜை எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டு அவங்க பையனுக்கு வந்து நிறைய நல்லது நடந்திருக்கு, அவங்க நிறைய விஷயங்கள் வந்து நல்ல விஷயமா அவங்களுக்கு நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. மீனாட்சி அம்பாளும் சொக்கலிங்க சாமியும் வந்து இதே மாதிரி நிறைய பேருக்கு நிறைய அற்புதங்கள் நடத்திட்டு இருக்காங்க. இனிமேல் வரப்போகிற நாள்லையும் இன்னும் நிறைய அற்புதங்கள்லாம் காத்துட்டு இருக்கு. அது எல்லாருமே கண்கூட பார்க்க போகிறாங்க. அடியார்களோட முயற்சி வந்து வெற்றிகரமாக நடக்கணும். வீடியோவில் பார்க்குற அடியார்கள் எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கு வாங்க. இன்னும் ஈஸியாக ஒரு லேண்ட்மார்க் சொல்லணும் அப்படின்னா வந்து பாளையங்கோட்டையில் வடபகுதியில் இருக்கிற முப்படாதியம்மன் கோயிலுக்கு புறத்தில் தான் வந்து இந்த கோயிலானது அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட லொக்கேஷனை வந்து நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணாங்கனாலே வந்து உங்களுக்கு கோயிலோட லொக்கேஷன் வந்து உங்களுக்கு ரீச் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற QR கோடு நம்ம போடுறோம். அந்த QR கோடை நீங்கள் உங்கள் கூகுளில் உள்ள QR ஸ்கேனரில் போட்டிங்கனாலே வந்து அந்த ஸ்கேனரில் வந்து இந்த கோயிலோட லொக்கேஷன் வந்து உங்களுக்கு காமிக்கும். எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு செஞ்சு மீனாட்சி அம்பாள் சமேத சொக்கலிங்க சாமியோட திருஅருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம இப்போது அருள் தரும் அன்னை மீனாட்சி அம்பாள் சமேத சொக்கலிங்க சாமி திருக்கோயிலில் இந்த ஆலய தரிசனம் நிகழ்ச்சியில பார்த்துருக்குறோம். அதை தொடர்ந்து இனி வரப்போகும் காணொலி பதிவுல ஆலய தரிசனம் நிகழ்ச்சியில வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பழமையான புராதனமான ஆலயங்களோட வரலாறு, அங்கே நடக்கிற வழிபாடுகள், திருவிழாக்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆலய தரிசனத்தில் வந்து இன்னும் நிறைய கோயில்கள் வந்து நம்ம Thiripurantheeswarar Palayamkottai யூடியூப் சேனலில் வரப்போது எல்லாத்தையுமே பார்த்து ரசிங்க. இந்த வீடியோ தான் முத முத பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துக்கோங்க. இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம Thiripurantheeswarar Palayamkottai யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது போன்ற மற்றொரு ஆலய தரிசனத்துடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. தென்னாளுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.